Welcome to variety food kitchen. இன்றைக்கி aviyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அவியலுக்கு குக்கரில் ஒரு கப் நிறைய பீன்ஸ் வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேரட் கட் பண்ணியிருக்கேன். அவரைக்காய், சேனக்கிழங்கு ஒரு பாதி சேனக்கிழங்கு போட்டிருக்கேன். கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு 1. எல்லாமே கொஞ்சம் மீடியம் பீஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் சரியாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறேன். பெருங்காயத்தூள், காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். ஒரு விசில் வந்தால் போதும். இந்த அவியலுக்கு அரைக்கிறதுக்காக ஒரு கப்பில் தேங்காய் எடுத்திருக்கேன், 3 முந்திரி எடுத்திருக்கேன், 3 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இதை மிக்சியில் நம்ம நல்லா அரைச்சிடலாம். காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துடுறேன். கூடவே ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அது கொதிக்கட்டும். நான் உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். தேங்காய் சேர்த்து அதோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு சேர்த்துடலாம். இது தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு 1 ஸ்பூன் சேர்க்குறேன். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த அவியலில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கேரளா ஸ்டைல் அவியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.